வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் ஸ்பிரிச்சுவல் டிவி மூலம் நிதி ஜோதிடம் என்ற தொடரிலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் டாக்டர் KR Ramesh. இந்த வாரம் ஒரு 3 விதமான நிகழ்வுகள் நடக்கவிருக்கிறது. முதலாவது 9ஆம் தேதி குரு வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். ரிஷபத்திலே இந்த நிகழ்வு நடக்கப் போகிறது. புதன் என்ற அந்த கிரகம் அதுவும் பெயரப் போகிறார், சுக்கிரனும் பெயரப் போகிறார். சுக்கிரன் விருச்சிகத்துக்கும் புதன் துலாத்துக்கும் வரப்போகிறார். அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாரமாகவும் அதனால பலன்கள் என்னவென்பதும் ராசிகள் வாரியாக காண்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு தேவையான பணம் இருக்கும், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். இருந்தாலும் சிலர் கடன் வாங்கவும் நேரிடும். பிள்ளைகளாலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையுடன் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லதாக இருக்கிறது. சகோதரர்கள் பணம் கேட்டு ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டு பிரசித்தி பெற்ற ஆலயங்களை தரிசிக்கும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதனாலே ஒருவரை ஒருவர் அனுசரித்து நல்ல செல்வது இந்த வாரத்திலே நல்லதாக அமையும். சுப நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. இந்த வாரம் இந்த விதத்திலே கொஞ்சம் மகிழ்ச்சியான வாரமாகத்தான் இருக்கும். அலுவலகத்திலே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதிலே இழுபறியான நிலைமை காணப்படும். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பார்கள் என்பது ஆறுதலான செய்தியாக இருக்கும். வியாபாரத்திலே விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வியாபார அன்பர்களுக்கு பணியாளர்கள் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவார்கள். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி இழுபறிக்கு பின் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும் என்பதனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுவதாலே மனதிலே சோர்வும் அமைதி குறைவும் உண்டாகக்கூடிய வாரம் இது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும் என்பது இந்த வாரத்தின் பலனாக எடுத்துக்கொள்வோம். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 5, 7. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வமாக நாம் நினைப்பது சிவபெருமான். இவரை வழிபட வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
ரிஷபம் ராசி நேயர்களே, பணவரவு திருப்தி தரும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். தொடங்கும் முயற்சிகளுக்கு வாழ்க்கையின் துணையின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும் என்பது ஒரு ஆறுதலான செய்தி. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தை சற்றே கவனம் கொள்ள வேண்டும். மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். பயணங்களால் அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். சகோதரர் வழியிலே சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதனாலே சற்றே பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலகத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு உற்சாகம், கலகலப்பான சூழ்நிலை என்று ஒரு நல்ல ஒரு சூழல் இருக்கக்கூடிய வாரம் இது. உங்கள் பணிகளிலே சக ஊழியர்கள் உதவி செய்வார்கள். அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்திலே உண்டாகக்கூடும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு கடுமையான உழைப்பதனால் எதிர்பார்த்த பணத்தை விட ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். பணியாளர்களின் ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். சக வியாபாரிகளிடம் ஏற்பட்ட ஒரு சிறு சிறு தொல்லைகள், சச்சரவுகள் இந்த வாரம் நீங்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி தரும் ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை சற்றே அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும் என்பதிலே ஒரு உபரி செய்தியாக வைத்துக் கொள்வோம். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 5, 7. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை, அபிராமி அம்பிகை வழிபட வழிபட இவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு சுபிட்சமான வாரமாக அமையும் என்பதிலே சிறிதளவும் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசி நேயர்களே, சந்தோஷமும் சங்கடமும் தரும் வாரம் இது. புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். தேவையான பணம் இருப்பதனாலே செலவுகளை சமாளிப்பதிலே சிரமம் ஏதும் இருப்பதற்கில்லை. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் வீண் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதனாலே சற்றே பொறுமையை கடைபிடிப்பது மிகுந்த நல்லது. உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவைப்படுகிறது. சற்றே கவனித்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த வாரத்திலே மிக முக்கியமான ஒரு செயலாக வைத்துக் கொள்ளுங்கள். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவர் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும். வேலையிலே இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலே சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். சில சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. வியாபாரத்திலே எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை கடுமையாக சமாளிக்க வேண்டியிருக்கும். புதிய முயற்சி எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வதனால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்திதியிலே இருக்க முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரம் இதாக.
அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 2-6. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இவரை வழிபட வழிபட நன்மை உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கடகம் ராசி நேயர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். அடுத்தடுத்து செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்ற உறவினர் வலிய வந்து உறவு பாராட்டும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமைக்கக்கூடிய வாரம் இது. பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய வாரம் இது. பயணங்கள் ஆதாயம் தருவதாக இருப்பதனாலே பயணத்தை சோர்வும் அசதியும் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியுடன் சூழ்நிலையாக இருப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தை வழியிலே ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கும். எதிரிகள் வகையிலே ஏற்பட்டிருந்த இடையூறுகள் விலகி அவர்கள் மூலமாக மறைமுகமாக ஆதாயமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்திலே உண்டு. அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும் இருக்கும் காரணத்தினாலே வேலையில் இருந்து புது வேலைக்கு இப்போது முயற்சிக்க வேண்டாம். அலுவலகத்திலே சக பணியாளர்களை அனுசரித்து செல்லவும் அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். வியாபாரத்திலே புதிய முயற்சிகள் இப்போது வேண்டாம். பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். சக வியாபாரிகள் பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள் எதுவும் இந்த வாரம் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஆனால் கணவரின் ஆதரவுடன் நல்லபடியாக இது நிறைவேற்றிவிடும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 1-5. வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. அவரை வழிபட வழிபட வாழ்வில் நன்மை உண்டாகும் என்பது திண்ணம். வாழ்க வளத்துடன். சிம்மம் ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். பண வரவு ஓரளவுக்கே இருக்கும். திடீர் செலவுகள் கையிருப்பு கரைவதுடன் கடனாகவும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்திலே இருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்கும். தாயாரின் உடல்நிலையிலே கவனம், ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. மற்றவருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இருப்பதனாலே சற்றே பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. வெளியூர் பயணத்தை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். புதிய முயற்சிகள் இந்த வாரத்தின் முற்பகுதியிலே தொடங்குவது சாதகமாக இருக்கும். திருமண முயற்சிகளிலே மிகவும் பொறுமை அவசியம். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அலுவலகத்திலே சுமூகமான சூழ்நிலையே காணப்படும். புதிய வேலைக்கு விண்ணப்பித்து இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்புவதற்கான ஒரு காலகட்டம் இந்த வாரத்திலே உண்டு.
எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரமாக அலுவலக நண்பர்களுக்கு இந்த வாரம் அமையும். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்திலே இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய வாரம் இது. புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாகத்தான் அந்த வியாபாரத்தின் தொடக்கம் அமையும். சக வியாபாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் சற்றே கூடுவதனாலே சிரமமும் அதனை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் அமைகிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதிர்பார்த்த முடி இருக்க முடியாது. அதனாலே கொஞ்சம் சோர்வு இந்த வாரத்திலே மனதிலே உண்டாகும். அதிர்ஷ்ட எண் 3-7. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இவரை வழிபட வழிபட சுபிக்ஷம் பெருகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கன்னிராசி நேயர்களே, பணவரவு திருப்தி வரும். ஆனால் வீண் செலவு மனசஞ்சலம் ஏற்படும். சகோதரர்கள் சில சங்கடங்கள் ஏற்பட்டு அதனாலே ஒரு ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகளும் ஆனாலும் மகிழ்ச்சியை தரக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும். உறவினர்களுக்குனாலே ஒரு சுப நிகழ்ச்சி ஒன்று நல்லதாக ஏற்பட்டு அதை நடத்தி முடிப்பீர்கள். வாழ்க்கை துணை வழியிலே உறவினர்கள் ஆதாயமாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலே சற்றே கவனம் தேவை. அரசாங்க வழியிலே எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியும். அலுவலகத்தில் இருக்கும் பணியாளர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கக்கூடும். அதிகாரிகள் கண்டிப்பாக பேசும்போது அதே நேரத்திலே கனிவாகவும் நடந்து கொள்வார்கள் என்று மனதில் கொண்டு பொறுமையை காப்பாற்றினால் இந்த வாரம் இனிதாக அமையும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் ஒரு வாய்ப்பு இந்த வாரத்திலே உண்டாகக்கூடும். சக வியாபாரிகளிடம் ஏற்பட்டிருந்த ஒரு விரிசல் இப்போ இடையூறுகள் சற்றே நீங்கிவிடும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவரிடம் பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு திருப்தி தரும் வாரமாகவும் சலுகை கிடைக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும் என்பதிலே ஐயமில்லை. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 3-5. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். இவரை வழிபட வழிபட சங்கடங்கள் போகும் என்பது திண்ணம். வாழ்க வளத்துடன்.
துலாம் ராசி நேயர்களே, புதிய முயற்சி தொடங்கலாம், சாதகமாக முடியும். பண வரவும் திருப்தி தரும். அவசியமான செலவுகளே ஏற்படும் என்பதனாலும் சிலருக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு என்பதனாலும் இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். சிலருக்கு வெளி மாநிலங்களில் அமைந்திருக்கும் ஆலயங்களுக்கு சென்று அவர் ஆலய தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மட்டும் குடும்ப பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது மிகவும் நல்லது. நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். அலுவலகத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வழக்கமான நிலையை காணப்படும். சக ஊழியர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் சலுகைக்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்திலே லாபம் எதிர்பார்த்த அளவு இருக்காது என்றாலும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கடையை புதிய இடத்துக்கு மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே இந்த வாரம் ஈடுபடலாம். பங்குதாரர்களும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு நல்ல உற்சாகமான வாரம் என்று இந்த வாரத்தை சொல்லலாம். செலவுகளை சமாளிக்க பணம் தேவையான அளவுக்கு கிடைக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு சில சலுகைகளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வாரத்திலே உண்டு. அதிர்ஷ்ட எண் இந்த வாரத்தில் 2, 4. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பாள். இவளை வழிபட வழிபட வினை நீங்கும் என்பது திண்ணம். வாழ்க வளத்துடன். விருச்சிகம் ராசி நேயர்களே, பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கும். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகக்கூடிய காலகட்டம் இது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர் வருகையினாலே குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. வெளியூரிலிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல சுப செய்தி ஒன்று உங்களை வந்து அடையும். வழக்குகளிலே பொறுமை அவசியம். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதனாலே அவரிடம் பொறுமையாக பேசுவது நல்லது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே உற்சாகமான சூழ்நிலை நிலவும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான சாத்தியம் உண்டு. சக ஊழியர்கள் இணக்கமாக பழகுவார்கள். வியாபாரத்திலே முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்கும்போது கொஞ்சம் யோசிங்க. முடிந்தால் இந்த வாரம் எடுக்காமல் இருப்பது நல்லது. அவசியம் முடிவெடுக்கணும்னா மட்டும் இந்த வாரம் முடிவெடுக்கலாம். அதுவும் அனுபவமிக்க ஒரு நல்ல அவர்களிடம் கேட்டு ஆலோசனை பெற்று நடத்துவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷகரமான நிம்மதி தருமான வாரமாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தருவதாக அமைகிறது. இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரும் எண் 7, 9. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமானை வைத்தோம் வழிபடுவோம். வழிபட வழிபட வாழ்க்கை வளமாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
தனுசு ராசி நேயர்களே, சுப செலவுகள் அதிகரிக்கும் வாரம் இது. தேவைக்கேற்ப பணம் கிடைப்பதிலே பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனாலும் சிறிது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. அக்கம் பக்கத்திலே இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. வெளியூர் பயணங்களால் உடல் அசதி ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதனாலே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்துடன் உறவினர் வீட்டு விசேஷங்களிலே கலந்து கொள்ள வாய்ப்பு இந்த வாரத்திலே உண்டு. அலுவலகத்திலே ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை அலுவலகத்திலே இருக்கும் பணியாளர்களுடன் ஒரு விஷயமாக கலந்து கொள்ளக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும். பணிகளிலே உதவிகரமாக சக பணியாளர்கள் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடமாறுதல் கூட கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் அமையும். சில பேருக்கு எதிர்பாராத சலுகைகளும் இந்த வாரம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்கள் வியாபார நுணுக்கம் காரணமாக, வியாபார விஷயமா காரணமாக சில தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய காலமாக இந்த வாரம் அமையும். பணியாளர்கள் நல்ல முறையிலே ஒத்துழைப்பு தருவார்கள். சக வியாபாரிகளும் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர் வருகினாலே பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சில நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதிர்ஷ்டம் தரும் எண் 5, 9. வழிபட வேண்டிய தெய்வம் விக்னங்களை விலக்கிவிடும் விநாயக பெருமான். இவரை வழிபட வழிபட வாழ்வு வளமுண்டாகும் என்பதிலே சந்தேகமில்லை. வாழ்க வளத்துடன். மகர ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய காலம் இது. முக்கிய முடிவுகளை துணிந்து எடுப்பதற்கான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். வெளியூர் பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் தந்தையுடன் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதனாலே அவருடன் சற்று இணக்கமாக செல்வது நல்லது. தந்தை வழி உறவினராலும் சகோதரர்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பணியாளர்களுக்கு திருப்திகரமான போக்கே காணப்படுவதனாலும் வேறு வேலைக்கு செல்லும் எண்ணம் இருப்பவர்களுக்கோ இல்லை மாற்று வேலை மாற்றம் எடுக்கக்கூடிய எண்ணம் இருப்பவர்களுக்கோ அதற்கான முயற்சிகள் சாதகமாக முடியும். அதிகாரிகள் ஆதரவால் பணியிலே முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீர்கள்.
புதிய வாடிக்கையாளர் அறிமுகம் உற்சாகத்தை தருவதாக அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான வாரமாக இது அமையும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்திலே கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். சில சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அதிர்ஷ்டம் தரும் எண் 3 7. வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. இவரை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கும்பம் ராசி நேயர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரம். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாரம். தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்புக்கு சிலருக்கு ஏற்படும். அதனால் ஒரு ஆலய தரிசனம் உண்டு. செலவுகள் குறைவாக இருப்பதனாலும் சிறிது சேமிக்கவும் வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கி சுமூகமாக நடக்கக்கூடிய வாரமாக, அந்த உறவை மேம்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. சிலருக்கு வெளி மாநிலங்களில் அமைத்திருக்கும் சுற்றுலா தலங்களை கண்டு மகிழும் வாய்ப்பும் இந்த வாரம் ஏற்படக்கூடும். கல்லூரி பள்ளி கால நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியுடன் ஆதாயம் தருவதாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய காலம் இது. அலுவலகத்திலே சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். உங்கள் வேலைகள் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். முக்கியமாக பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த வாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை என்பதை மனதில் கொள்ளவும். வியாபாரத்திலே சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பற்று வரவு சுமூகமாக இருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத வாரம் அப்படின்னா இந்த வாரம் எடுத்துக்கலாம். அலுவலகத்திலே செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறும். அதிர்ஷ்டம் தரும் எண் 6 8. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய பெருமான். இவரை வழிபட வழிபட நன்மை உண்டாகும். வாழ்க வளத்துடன். மீனம் ராசி நேயர்களே, பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம் இது. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் ஆதாயம் தருவதாக இருக்கும். வழக்குகளிலே சாதகமான போக்கு ஏற்படக்கூடும். அதனாலே வழக்குகள் நல்ல டைரக்ஷன்ல போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். எதிர்காலத்திலே இருக்கக்கூடிய எதிரிகள், அவர்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் இதெல்லாம் இந்த வாரத்திலே அப்படியே பனி போல் நீங்கிவிடும்.
முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் குடும்ப பெரியோரிடம் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு இருக்கும் இடத்திலிருந்து வேறு ஊருக்கு மாறுதல் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதனால ஒரு நல்லதா நடக்கும் போது தைரியமா இருக்கலாம். சக பணியாளர்களும் எச்சரிக்கையாக இருக்கவும். வியாபாரத்திலே லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளும் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான போக்கு ஏற்படும். பங்குதாரர்களும் எதிர்பார்த்த உதவி சற்று தாமதமாக கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. குடும்ப நிர்வாகத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகள் கூடினாலும் உற்சாகத்துடன் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உண்டு. கணவரின் அன்பு மகிழ்ச்சி தருவதாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சக பணியாளர்களை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 2, 6. வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவன். இவரை வழிபட வழிபட சங்கடங்கள் விலகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.